சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது அவருடன் 2 பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர். அவர்கள் விக்கிரம பாண்டியன், வீரபாண்டியன். சுந்தரபாண்டியனுக்கு பின்னர் மாறவர்மன் குலசேகரன் வெற்றிகரமாக 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். மாறவர்மன் குலசேகரனின் மகன் வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன். தந்தை மீது வெறுப்புற்ற சுந்தரபாண்டியன் தந்தையார் மாறவர்மன் குலசேகரனை கொன்றார். தொடர்ந்து நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் வீரபாண்டியன் வெற்றி பெற்று தன்னை வலுவாக நிறுவிக்கொண்டார். தோல்வியுற்ற சுந்தரபாண்டியன் டெல்லிக்கு விரைந்து அலாவுதீன் கில்ஜியின் பாதுகாப்பில் அடைக்கலமானார். இதுவே மாலிக் காபூரின் படையெடுப்புக்கான வாய்ப்பை வழங்கியது. தென்னிந்தியாவில் யாருடைய காலத்தில் அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு நடைபெற்றது என்றால் சுந்தரபாண்டியன் காலத்தில் நடைபெற்றது. யாருடைய படையெடுப்புக்கு பின்னர் மதுரையில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசு உருவாக்கப்பட்டது என்றால் மாலிப்பூர் படையெடுப்புக்கு பிறகு. கூடல் கோன், கூடல் காவலன் என அழைக்கப்பட்டவர்கள் பாண்டியர்கள். பிற்கால பாண்டியர் காலத்தில் அரசர் மனுசாஸ்திரத்தின்படிதான் ஆட்சி செய்வதாக கூறினார். மனுசாஸ்திரமானது சமூகத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வு நிலைகளை நியாயப்படுத்தியது. பிற்கால பாண்டியர் காலத்தில் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்பது பிராமணர் குடியிருப்பு. பிற்கால பாண்டியர் காலத்தில் நிலத்தின் உண்மையான உடைமையாளர்கள் பூமிபுத்திரர், வேளாளர், நாட்டு மக்கள் என அழைக்கப்பட்டார்கள். பிற்கால பாண்டியர் காலத்தில் நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து மன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது என்றால் சித்திரமேழி பெரிய நாட்டார் என்று அழைக்கப்பட்டது. யாருடைய காலத்திய பிரதம மந்திரி உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டார்? பிற்கால பாண்டியர். பிற்கால பாண்டியர்களின் ஆட்சியில் அமைச்சர்களாக பணியாற்றியவர் மாணிக்கவாசகர், குலச்சிறையார், மாறன்காரி. பிற்கால பாண்டியர்களின் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எழுத்து மண்டபம். பிற்கால பாண்டியர்களின் ஆட்சியில் மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகளில் மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திரதிரன், மூர்த்தி எயினன் இவெல்லாம் அழைக்கப்பட்டது. பிற்கால பாண்டிய காலத்தில் படைத்தளபதிகள் வழங்கப்பட்ட பட்டங்களுள் சரியானது படைத்தளபதிகளுக்கு பள்ளிவேலன், பராந்தகன் பள்ளிவேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல். பிற்கால பாண்டியர் காலத்தின் நிர்வாக வரிசை மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம். பிற்கால பாண்டியர் காலத்தில் நாடுகளை நிர்வகித்தவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? நாட்டார். பிற்கால பாண்டியர்களின் கிராம நிர்வாகம் பற்றி கூறும் மானூரில் உள்ள கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பிற்கால பாண்டியர் காலத்திய மானூரில் உள்ள கல்வெட்டு பொறிக்கப்பட்ட ஆண்டு கிபி 800. பிற்கால பாண்டிய அரசர்கள் செய்த அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஜ்பேய வேள்வி ஆகியவற்றை பற்றி குறிப்பிடும் செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. பிற்கால பாண்டிய மன்னர்கள் சைவம், வைணவம் ஆகிய இரண்டையும் சமமாகவே கருதினர். அக்காலத்தில் தீவிர மத மோதல்கள் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அக்காலகட்ட பக்தி இயக்கம் புற சமயத்தாரை வாதத்திற்கு தூண்டின. பிற்கால பாண்டிய அரசுகள் ஆதரித்து வளர்த்த மொழிகள் தமிழ்.
தமிழ், சமஸ்கிருதம். மாலிக் உல் இஸ்லாம் ஜமாலுதீன் எனும் அராபிய வணிகரின் வணிக நிறுவனம் காயல். பிற்கால பாண்டியர் காலத்தில் சம்பிரதாய விழாக்களுக்கும் போர் புரிவதற்கும் குதிரைகள் தேவைப்பட்டதால் அரசர்கள் குதிரைகளுக்காக முதலீடு செய்தனர் என மார்க்கோ போலோவும் வாசப்பும் குறிப்பிட்டுள்ளனர். குதிரை வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் குதிரை செட்டிகள் என அழைக்கப்பட்டனர். பாண்டியர்களின் துறைமுகங்களில் மிகவும் விறுவிறுப்பாக வணிகம் பெற்ற துறைமுகம் காயல்பட்டினம். காயல்பட்டினம் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? கிழக்கு கடற்கரை துறைமுகத்தில் அமைந்துள்ளது. காயல்பட்டினம் துறைமுகம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பிற்கால பாண்டியர் காலத்தில் வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலம் நடைபெற்றது. பிற்கால பாண்டியர் காலத்தில் தங்க நாணயங்கள் காசு, களஞ்சு, பொன் என பலவாறு அழைக்கப்பட்டன. திருமண உறவுகள் மூலம் அரசியல் கூட்டு என்பதை குறிக்கும் ஆங்கில சொல் மேட்ரிமோனியல் அலையன்சஸ். அரசருக்கு கட்டுப்பட்ட குறுநில மன்னர், அது எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம் அப்படின்னாக்க ஃபியூடேட்டரி. தடுப்பணை எம்பன்மெண்ட். தீவிரமான அர்டன்ட். புகலிடம் ரெஃப்யூஜ். கருவூலம் ரெபாசிட்டரி. பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர் விஜயாலயன். கீழ்காணும் பாண்டிய அரசர்களுள் களப்பிர ஆட்சியை முடித்து வைத்தவர் கடுங்கோன். சோழர்களின் நிர்வாகத்தில் மிகச்சிறந்த அழகு ஊர். விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் அதிராஜேந்திரன். சோழர்களின் கட்டிடக்கலைக்கான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம் என்றால் தஞ்சாவூரில் காணலாம். எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ 13ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் சென்றார்? பாண்டிய நாடு. முதலாம் ராஜராஜ சோழன் தஞ்சாவூரில் உள்ள புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோயிலை நிர்மாணித்தார். முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரி ஒன்றை 8000ல் நிறுவினார். ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் முதலாம் வரகுணம் வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஆவார். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அறியப்பட்டது. மதுரை பாண்டியர்களின் தலைநகர். கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களின் தலைநகர். அஞ்சு வண்ணத்தார் கடல்சார் வணிகர், மணி கிராமத்தார் உள்நாட்டு வணிகர். டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் அரசு மதுரையில் உருவானது. கூடல் நகர் காவலன் என்பது பாண்டிய அரசரின் பட்டமாகும். முதலாம் குலோத்துங்கன் சாளுக்கிய சோழ அரச வம்சத்தைச் சேர்ந்தவர். சோழ அரசின் மூத்த மகன் யுவராஜன் என அழைக்கப்பட்டார்.
பிற்கால சோழர்கள் பற்றிய கூற்றுகள்: உள்ளாட்சித்துறை தன்னாட்சி அமைப்பை கொண்டிருந்தனர். வலுவான கடற்படை கொண்டிருந்தனர். அவர்கள் பெரிய கோயில்களை கட்டினர். ராஜேந்திர சோழன் பற்றிய கூற்றுகள்: அவர் கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் பட்டத்தை கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டார். தெற்கு சுமத்ராவை கைப்பற்றினார். ஸ்ரீ விஜயத்தை கைப்பற்ற அவருக்கு கடற்படை உதவியது.